இதுதாங்க தடம். இப்படி தான் இருக்கும் இந்த காட்டுடைய. நமக்கு ஒன்றும் தார் ஊற்றி வச்சிருக்க மாட்டாங்க. இதுதான் தடம். இப்படி தான் போகணும், வேறு வழி இல்லை. ஆத்தி இன்னுமா சர சர சரன்னு ஓடுது. ஓய், யாராவது இருக்கீங்களோ காட்டுக்குள்ளே? வழி தெரில, கூட்டு போகிறீங்களா சத்த வந்து? ம், எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஏரியா? பட்டு பயங்கரமாக இருக்குது. இது வந்து நம்ம காட்டு முருங்கை பார்த்துருக்கீங்களா? இது மலையிலேயே இருக்கிற முருங்கை மரம். இதெல்லாம் மலை முருங்கை காய் பார்த்தீங்கன்னா நானே பார்த்ததில்ல. ஒரு அடி ரெண்டு அடி வரும்னு சொல்கிறாங்க. ஹோய், சட சடன்னு ஓடிக்கிட்டே இருக்குதப்பா. என்ன ஓடுது எது ஓடுதுன்னு தெரியல. டாப் அண்டு வியூ பாயிண்ட்டுக்கு போன டைம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்தோம். அப்படிங்க நாலு பேர் வந்தப்போ பயம் தெரியல, ஜாலியாக இருந்துச்சு. இப்போ ஒரே ஒரு ஆளாக வரணும், ஒத்தையில் வரணும், அப்பா முள் பாருங்க. இந்த மலையோடைய அழகை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சும்மா பிரம்மாண்டமாக இருக்கா? காட்டுறேன். இப்போ அதில் அப்படியே அந்த பக்கம் போனோம். அதில் தடம்லாம் இல்லை, நம்மளாக வந்து சந்து சந்துக்கு பூந்து அப்படியே போனால் தானே ஒளிஞ்சு. தடம்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. ஆனால் மேலே போனோம்னா நல்லா அங்கேருந்து பார்க்குற வியூ பாயிண்ட் பார்க்குறது செம்ம அழகாக இருக்கும். சும்மா அடுத்த டைம் நீங்களே பார்த்துட்டு நானும் வரணும்னு ஆசைப்படுற அளவுக்கு அந்த அளவுக்கு இடம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஐயா தெய்வமே, கும்பிடாத தெய்வங்களே காப்பாற்றிருங்க.
இதெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வந்துக்குதுன்னு, எவ்வளோ தண்ணி வந்து அரிச்சிட்டு போயிருக்குன்னு. ஓடை காட்டில் பறக்கிற வண்டு. இதில் அப்படியே தடமே தெரியுது பார்த்தீங்களா? தடம் தெரியுதா? வாய்ப்பே இல்லை. இப்போ அங்கேருந்து வரோம்னா புதுசாக வராங்கன்னா எது தடம் எதில் போகணுங்கிறது தெரியாது. அவன் பாட்டுக்கு இருக்கனாட்ட எதுலேயோ ஒன்று பூந்து போனால் போனது தான். இப்போ நானே எதில் போகிறேன்னு தெரியல. வரும்போது வந்துட்டேன். இப்போ தடம் வந்து மேலே டாப் எண்டுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியல. எப்படி பாருங்க, படு மோசமாக இருக்குது. இப்போயே மணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு மணிக்குள்ளே வந்தோமா, இப்போ அஞ்சு அஞ்சு ஆயிடுச்சு. இப்படி ஆத்தி பாரு, காட்டோட தன்மை நம்மளை பயமுறுத்தும். அமைதியாக இருக்குது அதுவே நம்மளை பயமுறுத்துதுன்னா வேறு எதுவும் வந்து நம்மளை பயமுறுத்த தேவையில்ல. நைட்டெல்லாம் இங்கே இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ம் அடியே சாமி, பாவம்பா. ஒரு பகுதி வாழ்க்கையவே காட்டுலேயே வாழ்ந்து காட்டுலேயே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டார். மனுஷங்களோட வாழ பிடிக்கலன்ட்டே போயிட்டார் அப்படிங்குது. இப்போ இது ஓடை, தண்ணி வர ஓடை எல்லோரும் எதில் தேடுவாங்க? தண்ணி வர ஓடையில் இப்படி தேடிட்டு போகிறாங்க. அவர் இப்படி சின்னதாக ஒரு குறுக்கு தடம் இருந்தால் போதும், அதில் பூந்து வந்துடுறாரு. ஐயோ காட்டுக்குள்ளே என்னையோ இருக்குது. நாங்கள் அடிக்கடி தேன் அள்ளிக்கு வருவாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய தேன் இருக்கும் கீழே. மேலே நாங்கள் வந்ததே இல்லை பயந்துக்கிட்டு. மேலே ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன். வழி வேறு வழி தான் பார்க்கணும். இதுலேயோ ஒரு வழி போச்சு, வழி தான் காணோம். அதில் போகிறதுன்னு தெரியல, இதில் போகிறதுன்னு தெரியல. தடம் இல்லை இதுக்கு மேலே. மேலே ஏறினோம்னா அந்த கல் மேலே ஏறி ஏறி தான் போகணும். அப்படி போனாலும் சுத்தமாக தடம் இருக்காது நமக்கு. சரி வாங்க, உங்களுக்காக அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த வியூ பாயிண்ட்டை நான் பார்க்காத போனால் என்ன இருக்குது?
அடே சாமி, ஒரு வழியாக அந்த குழியிலேருந்து மேலே ஏறி வந்துட்டோம். இங்கெல்லாம் வந்து கரடி துரத்த ஆரம்பிச்சிருச்சு. வாய்ப்பே இல்லை ஓடுறதுக்கெல்லாம். அடி வாங்க வேண்டியதான் அதுக்கிட்ட நாலு செருப்படி. மரம் ஏறினா அது நம்மளோட மோசம் மரம் ஏறும். மேலே போய் பார்க்கலாம். தடத்தை மட்டும் காணுமே. நீங்களே பாருங்க தடம் இருக்கான்னு. வழி தெரியாத வந்து காட்டுக்குள்ளே மாட்டினா இப்படி தான். இதா இந்த முள்ளெல்லாம் மாட்டிட்டா தீயும் ஒப்பா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சிலந்தின்னு. சாமி, எவ்வளோ பெரிய சிலந்தியா. மொத்தி கடிச்சதுன்னா நான் வந்து இதாக மாறிடுவேன். நானும் ஸ்பைடர் மேனாக மாறிடுவேன். சிலந்தி கடிச்சா போகிறதுக்குள்ள செத்து போயிடுவோம். அந்த சிலந்தி கடிச்சதுன்னா ஸ்பைடர் மேனாக மாற மாட்டோம். உங்களுக்காக அந்த வீடியோ ஒரு ஒன் ஹவர் ஷூட் பண்ணலான்னு வந்தால் மேலே போகிறதுக்கு வழி இல்லாமல் தான் இருக்குது. இது சர சர சரங்குது. ஓய், ஒன்றும் இல்லை, சும்மா ஓ ஓடுதுன்னு நம்ம சவுண்டை கேட்டுட்டு. பார்த்தீங்களா, இதில் தான் வந்து ஏறி வந்தேன். அங்கேருந்து தடம் இல்லாமல் அங்கேருந்து வர வரைக்கும் தடம் இருந்துச்சு கொஞ்சம் தூரம். எல்லாம் தண்ணி கிண்ணி அரிச்சிக்கிட்டு போய் தடம்லாம் பண்ணி பிடிச்சி. ஏப்பா இப்படி இருக்கிற காட்டில் எப்படிப்பா அவரை போய் தேடி பிடிச்சும் அரெஸ்ட் பண்ணி கொண்டுக்கிட்டு வர முடியும்? முடிஞ்ச அளவுக்கு வெளியே தானே கொண்டுட்டு வந்தால் தானே எதுனாலும் நடக்கும். பாருங்க பாரு எப்படி இருக்குதுன்னு. முழு முழு முழுங்குது. இதெல்லாம் தாங்க முடியாது, தண்ணி வந்து அள்ளிட்டு போயிடும். இதுக்கு மேலே தடம் இல்லை.
இதுக்கு மேலே எங்கே ரசா போகிறது? தடம் இல்லாத இடத்துக்கு எப்படி தான் போகிறது? சரி வாங்கதா, இதில் உள்ள ஏறி பார்க்கலாம். ரசா தடமே இல்லை ரசா, தடம் இல்லாத இடத்துல இருக்கிறோம் ரசா. சுற்றி மலைக்குள்ளே வரும் அணில் கூடு தான் இருக்குது. நம்ம அப்படியே கீழே இறங்கலாம், ஏன்னா வேறு வழி இல்லை. இந்த பக்கம் எது வலிக்குதுன்னு போய் செக் பண்ணுவோம். அப்படியே ஆத்தி இங்கே ஒரு அருவி, பெரிய அருவி இருக்கே. அது ஒரு பத்து பாஞ்சு அடியிலேருந்து ஊற்றும். ஆனால் தண்ணி இல்லை, மழையே இல்லை. அப்புறம் எங்கே போய் தண்ணி இருக்கும்? நம்ம கீழே போகலாம். கீழே போகும்போது தான் கதி கலங்கும். வரும்போது வந்துட்டோம், போகும்போது போகணும் இல்லையா? வாங்க கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ரை பண்ணுவோம். இப்படி தான் நாங்கள் க கத்திரி மலைக்கு போயிட்டு படாத பாடுபட்டது. தடமே இல்லைன்னா இப்படி தான் மாட்டேங்குது, அநியாயம் மாட்டேங்குது.
அடியப்பா சுலக்க எறும்பு நிறைய இருக்குதப்பா. எல்லாம் தண்ணி வரும்போது வந்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபால்ஸ் அங்கங்கே அங்கங்கே புது புது ஓடைங்களாக போட்டு தண்ணி போயிட்டுருக்கும். ஸோ ஜம்முன்னு ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம். இப்போ தமிழ்நாட்டில் தான் சரியான மழை இல்லையே. எப்படின்னு பார்த்தீங்களா, பயங்கர எப்படி சொல்கிறதுன்னு அட்வென்ச்சரோட நம்ம கோஸ்ட் வீடியோ பார்ப்போம் பார்த்தீங்களா, ஒரு த்ரில்லிங்காக இருக்குமே, அதை விட மோசமாக இருக்குது. அது கூட பேய் எங்கேயாவது அங்கேருந்து வருமா? நைட்டில் போயிட்டு எதுனாவது பேய் வந்து நம்மளை அடிக்க போகிறதில்ல, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் காட்டில் அப்படி இல்லை. என்ன அடிக்குங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் கிடையாது, என்ன வருங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் கிடையாது. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் வரலாம். இதுதான் பின்னாடியும் பார்த்துட்டு போகணும் கேமராவில். ஏன்னா நம்ம பின்னாடி என்ன வருதுன்னே தெரியாது, முன்னாடி பார்த்துட்டு போகிறோம். அங்கங்கே என்னென்னமோ கத்துதப்பா, என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. சௌரியத்துக்கு கடமுட கடமுன்னு கத்துனா பயங்க அடியே அப்பா, இது மோசம்தான். அருமையான தடம், இப்படி தான் இருக்கணும் தடம்லாம், காட்டு தடம். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா தடம்லாம். இப்படி தான் ஒவ்வொரு டைமும் காட்டுக்குள்ளே பூந்து ஓடி இருப்பார். தடம் இருக்கா, சின்னதாக ஒரு கை தடம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டு பன்னியும் இந்த இது இந்த காட்டு எருமைகளும் எல்லாம் போன தடம். ஏன்னா என் பக்கம் காட்டுறேன்னா நான் எப்படி வரேன்னு நீங்கள் பாருங்க அப்படிங்கிறதுக்காக. தெய்வமே, இதுக்குள்ளே மண்டி போட்டுக்கிட்டுலாம் போக முடியாது. அதனால் இதுதான் தடம். இவன் குமிஞ்சிக்கிட்டே தான் போகணும்.
எதுக்கு அவள் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அங்கே எதுனா இருந்தால் ஒடியாற முடியாது. ஒடியாற அளவுக்கு தடந்தா கூட ஆகும். நம்ம கீழே ஒரு வழி இருக்கும், அதுவும் அதோட மோசமாக தான் இருக்கும், பயங்கர மோசமாக தான் இருக்கும். ஜி இங்கே எதுக்கு ஜி வந்தோம், தேவையில்லாமல் வந்துட்டோமோ. கீழே சின்னதாக ஒரு தடம், அப்படியே லைன்லேயே போயிட்டு மேலே அப்படியே கல் கல்ல சந்து சந்து ஓடைக்கு போயிருந்தால் கூட இருக்க மாட்டேங்குது. இங்கே வந்தால் பூச்சிக்கடியும் எறும்பு கடியும் தான் வாங்குவோம். எப்படி நம்ம ஜம்முனுக்குதா விளக்கு பருத்தி வச்சுட்டு போன மாதிரியே இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய்க்கு ராம் போட்ட மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்க, நான் வந்த நேரமும் என்னமோ தெரியல, மழை. இப்போ நான் கீழே நான் போகணும்னாலும் ஒன்றரை கிலோமீட்ரு போகணும். நான் போகிறதுனாலும் சுகராக ஒன்றரை கிலோமீட்ரு போகணும். என் நேரமோ என்னமோ தெரில. நானும் வீடியோ எடுக்கலாம். அந்த மேலே பார்த்தீங்கன்னா மேலே போய் பார்த்தோம்னா அருமையாக இருக்கும். அந்த இடத்துக்கு போக முடியல. போவேன், கீழே ஒரு தடம் இருக்குது, அந்த வழியில் போவேன். இது ஒரு வழி கிடைக்காதே போயிடும், பார்த்துருவோம். பூச்சி கூடாது. ஐயோ சாமி, இந்த சிலந்திங்கெல்லாம் கடிச்சிச்சு ஒரு பக்கம் வாய் கோணச்சிக்கிட்டு போயிடும். எப்படி இது பற்றி இந்த வனம்? இதுக்கு அந்தாண்ட ஒரு மலை இருக்குது. ஏன்னா இந்த மலை மறைச்சிக்கிச்சு, அதனால் தெரியாது. இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதை விட ஹைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கிராமம் ஃபுல்லாக வீடு, மலைவாழ் மக்கள் வந்து ஃபுல்லாக தங்கியிருக்காங்க. அங்கே ஒரு ஐநூறு ஆறுநூறு வீடு இருக்கும். அப்படி விட்டு விட்டா விட்டு விட்டா தங்கியிருக்காங்க. அங்கெல்லாம் போயிருக்கேன். எப்போ போய் கே தேன் கேட்டோம்னா தேன்லாம் கொடுப்பாங்க. அடுத்தது நம்ம அந்த கிராமத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம். அப்பா முழு புதைக்குள்ள வந்தால் பொழக்குதப்பா பொழக்குது. ஏப்பா இந்த இந்த மலையிலேருந்து அந்த மலை கீழே பார்த்தீங்கன்னா சரியான பள்ளங்க, கொஞ்சம் நஞ்ச பள்ளம் இல்லை, பயங்கரமான ஆழம். இன்னும் தண்ணி வந்து வருது, லைட்டாக அப்படியே போயிட்டுருக்கு. தண்ணி எப்பயுமே மழை ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பெய்யலனாலும் இந்த ஓடையில் தண்ணி வடியாது. ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து கீழே வந்து ஊற்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த லைனில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க இந்த லைனில் எப்பயுமே இருப்பாங்க.
இதெல்லாம் தடமே கிடையாது. நம்ம எப்படி வந்தோமோ அப்படியே போய் கீழே ஓடி போயிடுறதா நமக்கு சேஃப்டி. தேவையில்லாமல் எதுக்குள்ளேயும் தலையிடக்கூடாது. வாவ், எப்படிக்குது பாருங்க, சும்மா நச்சுன்னு இருக்குது. கீழே போகிற வரைக்கும் சேஃப்டி முக்கியம். அது ஒரு டைம் ரெண்டு டைம் வந்துட்டு போனோம்னா அந்த பயம் நம்மளை விட்டு போயிருங்க. இதுதான் தடம். கரெக்டாக அது ஒரு வழி போச்சு. காட்டில் பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு வழி மாறணும்னா போதும், அந்த வழி அப்படியே அப்படியே அப்படி மேலே கொண்டு போயிடும். எந்த வழியில் போனோமோ அதே வழியில் கரெக்டாக பார்த்து வந்துடணும். வழி மாறிட்டோம் அருமையாக இருக்கும். பாருங்க, தெரியுதா? அப்படியே ஒரு படர்ந்த மாதிரி இருக்குது. எப்போ இவ்வளோ பெரிய காட்டில் எங்கன்னு போய் தேடுறது? அதெல்லாம் தேடலாம் முடிக்க முடியாது. வச்சதை வச்சு முடிச்சுப்பிட்டீங்க. அதெல்லாம் சொன்னால் நம்பவா போகிறாங்க. இப்படி தான் இருக்குது. ஐயய்யே, குமிஞ்சிக்கிட்டே தான் போக மாட்டேங்குது. இப்படி தான் வரணும் குமிஞ்சிக்கிட்டு, வேறு வழி இல்லை. இதுதான் தடம். சாமி, இதே சலஞ்சி போச்சு. ஹாய் நண்பா, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம இனி வந்து கீழே வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இறங்கி போகணுங்கிறதுனால வீடியோ வந்து கட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் கீழே வந்து கொஞ்சம்.